குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது Royal Enfield பைக்கை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதில் ஒரு சில தகவல் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த பைக்கு நான் வாங்கினது கொரோனா காலகட்டத்தில் வாங்கினேன். அதாவது மூன்று வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வரைக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அதாவது முதல்ல டயருக்கு வருவோம். இந்த ஃப்ரண்ட் டயர் நான் இப்போ ரீசெண்டாக தான் மாற்றிருந்தேன். அதாவது எழுபத்தி ஒன்றாயிரம் கிலோமீட்டர் ஓடிய பிறகு தான் ஃப்ரண்ட் டயர் மாற்றினேன். பேக் டயர் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தாண்டினதுக்கு பிறகு மாற்றியிருந்தேன். செயின் ஸ்ப்ராக்கெட்டு ரெண்டு தடவை மாற்றிருக்கிறேன். எழுபத்தி ஒன்றாயிரம் கிலோமீட்டர் எழுபத்தி ஒன்றாயிரத்தி நூறு கிலோமீட்டர் ஓடின சமயத்தில் செயின் ஸ்ப்ராக்கெட்டு ரெண்டாவது முறை மாற்றியிருந்தேன். வழக்கமாக இந்த வாகனத்தை ஓட்டும்போது வண்டியோடைய வேகம் நாற்பது கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர், அறுபது கிலோமீட்டர் தொடாத அளவுக்கு தான் வாகனத்தை ஓட்டுவேன். ரொம்ப வேகமாகலாம் ஓட்ட மாட்டேன். அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஓட்டுறேன் அப்படின்னாச்சுன்னா மிக மிக அபூர்வம். அந்த அளவுக்கு ஆவரேஜ் ஸ்பீடில் தான் அந்த வண்டியை ஓட்டுறது உண்டு. இந்த வண்டியில் நான் எம்ஆர்எஃப் டயர் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். மறுபடியும் டயர் மாற்றின பிறகும் எம்ஆர்எஃப் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு ஒர்க் ஷாப்புக்காரங்க சொன்னாங்க, எம்ஆர்எஃப் டயர் போடுங்க, அதுதான் நல்லா உழைக்கும் அப்படின்னு. உண்மையிலேயே அது சரியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு பஞ்சரெல்லாம் ஆகலை. ஃப்ரண்ட் டயர் எழுபத்தி ஒன்றாயிரம் கிலோமீட்டர் ஓடின பிறகும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் பஞ்சர் ஆகியிருக்கு. வழக்கமாக எனக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன் அப்படின்னா நானூறுலேருந்து நானூற்றி முப்பது நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் எனக்கு கிடைக்கும். அதாவது சராசரி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் கிடைக்கலாம் என்று நினைக்கிறேன். நாற்பத்தி மூணு நாற்பத்தி நான்கு கிடைக்கலாம். இதில் என்ன ப்ராப்ளம்னா இந்த வண்டியோட சவுண்டு நல்லா இல்லை. Royal Enfield அப்படின்னாலே சவுண்டு நல்லா இருக்கும். இந்த பைக்குடைய சவுண்டு எனக்கு பிடிக்கலை. இந்த புல்லட்டிலோட சவுண்டை மாற்றுறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா? அது உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். அதே நேரத்தில் சவுண்டை மாற்றும்போது கிலோமீட்டர் குறையக்கூடாது. அதாவது ஒரு மாதம் எனக்கு குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் எனக்கு ஓடும். வாகனத்தில் கிலோமீட்டர் குறையக்கூடாது. அதே நேரத்தில் சவுண்டை மாற்றணும். அதற்கு ஏதாவது வழிகள் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். அந்த வழியை நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். உங்கள் வாகனம் இதே மாதிரி ஃப்ரண்ட் டயர் எழுபதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே போயிருக்கா? போயிருந்து அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே நேரத்தில் இந்த வாகனத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மகிழ்ச்சி.